படுக்கும் போதும் ஓய்வெடுக்கும் போதும் வடக்கு பக்கம் தலை வைத்து படுக்கக்கூடாது. தெற்கு அல்லது மேற்கு பக்கமே தலை வைத்து படுக்கும்படி படுக்கையை அமைத்துக் கொள்வது அவசியம், கம்பல்சரி. வில்வ இலைச்சாறு, வில்வ மரம்னு சொல்கிறோம் இல்லையா, சிவனுக்கு உகந்தது. வில்வ இலைச்சாறு ஒரு டம்ளருடன் தேன் 2 தேக்கரண்டி, அரை மூடு எலுமிச்சம்பழச்சாறு சேர்த்து காலையில் வாரம் ஒரு முறை அருந்தினால் உடல் ரொம்ப ஸ்ட்ராங்காகும், உறுதியாகும், நோய் எதிர்ப்பு சக்தியை கூடுதலாக பெறலாம். வில்வ இலைச்சாற்றில் தங்கம் இருப்பதாக உடல் நலத்தை தரும். அதாவது அதில் ஒரு தங்கத்தினோட சக்தி இருக்குது, தங்கத்தினோட பவர் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் தங்க பஸ்பம் செய்வதற்கு இதை உபயோகப்படுத்தியார்கள் என்று தகவல். அதனால் தங்க புஷ்பத்தை சாப்பிடுவதற்கு ஒப்பானது இந்த வில்வ இலைச்சாறு. இந்த சாற்றை அருந்திய பின்பு 1 மணி நேரத்திற்கு பின் தான் எதுவும் சாப்பிட வேண்டும். சூரிய சந்திர கிரகணங்களின் நேரத்தில் கர்ப்பமான பெண்கள் எந்த வேலையும் செய்யாமல் ஓய்வெடுக்க வேண்டும். அந்த ஒளிக்கதிர் உடம்பில் படக்கூடாது, அதை பார்க்கவும் கூடாது. அவ்விதம் செய்தால் குழந்தையின் உறுப்பு பாதிப்பு ஏற்படும். பிரசவ காலம் தாயும் குழந்தையும் தலைவாசலுக்கு நேராக படுக்கக்கூடாது. எதிர்காற்றால் உடல்நலம் பாதிப்பு ஏற்படும். தெற்கே மலை இருப்பது செல்வம் பெருகும். தென்மேற்கில் மலை இருப்பது சிறந்தது. மேற்கே இருப்பதும் சிறப்பையே தரும். தொழிற்சாலையின் கேட்டிற்கு நேர் எதிரில் மரம் இருக்கக்கூடாது. அவ்விதம் இருந்தால் அதை வெட்டிவிட.